பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு வேடச்சந்தூர் அருகே கால்நடை சந்தையில் மூன்றரை கோடி ரூபாய் அளவுக்கு ஆடுகள் விற்பனையானதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே உள்ள அய்யலூர் வியாழன் சந்தை ஆடுகள், கோழிகள் விற்பனைக்கு பெயர் பெற்றது. வரும் பதினேழாம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுவதையொட்டி அய்யலூர் சந்தையில் இன்று அதிகாலை முதலே ஆடுகள் விற்பனை களை கட்டியது. திண்டுக்கல் மட்டுமின்றி மதுரை, திருச்சி, கரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான வியாபாரிகள் ஆடுகளை விலை பேசி வாங்கிச் சென்றார்கள். பத்து கிலோ எடையுள்ள வெள்ளாடுகள் எட்டாயிரம் ரூபாய்க்கும் செம்மறி ஆடுகள் பத்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகின. பக்ரீத் பண்டிகையையொட்டி இன்று காலையில் மட்டும் சுமார் மூன்றரை கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனையானதாக வியாபாரிகள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.